Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil TV சேனலுக்கு நீங்கள் நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil TV சேனலில் பார்க்க போகிற படம், திரை விமர்சனத்தில் பார்க்க போகிற படம் கேப்டன் மில்லர். இது வந்து படத்தோட டைட்டிலுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் திரைப்படம், இங்கிலீஷ் டைட்டில் வச்சிருக்காங்க. இப்போ அண்மையில் வரக்கூடிய நிறைய படங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில டைட்டில் தான் வைக்கிறாங்க. அது என்ன காரணம்னு தெரியல. தமிழ் படங்களுக்கு தமிழில் டைட்டில் வச்சா நல்லா இருக்குங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இப்போ இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்கிட்ட Kuttyma Tamil TV சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களும் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. கேப்டன் மில்லர் கேஸ்டன் குரூப் பார்த்தலாம். பிரியங்கா மோகன், குமரவேல், தனுஷ் மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட இயக்குனர் வந்து அருண் மாதேஸ்வரன். இதுக்கு முன்னாடி ராக்கி, சாணி காயிதம்னு 2 படம் எடுத்திருக்காரு. அவருடைய மூணாவது படம் இந்த படம். சத்யஜோதி பிலிம்ஸ் தயாரிச்சிருக்காங்க. நிறைய பிரம்மாண்டமான படங்களை தயாரிச்ச சத்யஜோதி பிலிம்ஸ் தான் இந்த படத்துக்கு தயாரிப்பாளராக வந்திருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திர போராட்ட காலத்தில், அதாவது வெள்ளையர்கள் ஆட்சி காலத்தில் வந்து திருநெல்வேலிக்கு பக்கத்தில் நடக்கிற மாதிரி. ஏன்னா திருநெல்வேலி பாஷை தான் அந்த படத்தில் வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி ஏழே போலே வாழே அப்படிங்கிற மாதிரி திருநெல்வேலி பாஷை, வீரவநல்லூருங்கிறாங்க, அந்த மாதிரி பாஷை தான் அங்கே பேசுகிறாங்க. அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமம் இருக்குது. கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேதுபதிகள் ஆட்சி, மன்னராட்சி மாதிரி சேதுபதிகள் ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த கிராம கோவிலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து, அதாவது இவர் வந்து கதையில வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்டவராக வர்றாரு. அந்த மக்களை வந்து கோயிலுக்குள்ள வந்து அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க, கோயிலுக்குள்ள வரக்கூடாதுங்கிறாங்க. இதனால இவங்க வந்து நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு தனுஷ் என்ன பண்றாருன்னா, அவருடைய அண்ணன் சிவராஜ்குமார் என்ன பண்றாருன்னா சுதந்திர போராட்டத்துக்காக சில அகிம்சை வழியில போராடிக்கிட்டு இருக்காரு. இவர் என்ன பண்றாருன்னா, நமக்கு கௌரவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் இராணுவத்துல போய் சேர்றேன், பட்டாளத்துல போய் சேர்றேன். அந்த காலத்துல கிராமங்கள் புறம்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா பட்டாளம்பாங்க. பட்டாளத்துல போய் சேர்றேன்னு சொல்லி இவருடைய கேரக்டர் பேர் வந்து ஈசன். இவர் போய் பட்டாளத்துல சேர்ந்தோன்னா அவங்க ஒரு பேர் கொடுக்குறாங்க. அதாவது இங்கிலாந்துக்காரங்க, அந்த வெள்ளையர்கள் பேர் கொடுக்குறாங்க, மில்லர்னு கொடுக்குறாங்க இவருக்கு. இவர் சொல்லி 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 பார்க்குறாரு, கிட்டத்தட்ட மில்லருங்கிற பேர் செட் ஆகலை. அதோட நிறைய விஷயத்தை சேர்த்து கேப்டன் மில்லர், ஏன்னா டைட்டிலும் இது ஒன்றா வரணும்ல, அதுக்காக கேப்டன் மில்லர்னு இவருக்கு இவரே பேர் வச்சுக்கிறாரு. ஒரு கட்டத்தில் வந்து இந்த டீமெல்லாம் சேர்ந்து சுதந்திரத்துக்கு எதிராக, அதாவது சுதந்திரம் வேணும்னு சொல்லி போறாரு, இந்திய மக்களை கொல்றதுக்காக ஒரு கட்டத்துக்கு ஒரு பீச் ஓரமாக போகிறாங்க. கடலோர பகுதிக்கு போய் இவர் இந்த இராணுவ இந்த பட்டாளத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 இந்தியர்கள் இருக்காங்க. இவங்க எல்லாருமே தன்னுடைய இந்திய மக்களை சுடக்கூடிய ஒரு சூழல் வருது. கதாநாயகன் சுடுறாரு. சுட்டதுக்கு அப்புறமா இந்திய மக்கள் நிறைய பேர் இறந்து போறாங்க. இதை பார்த்த கதாநாயகன் வருத்தப்பட்டு தன்னுடைய ஃப்ரெண்டு அங்கே இறந்துறாரு, இந்தியர். இறந்த உடனே அந்த கேப்டனை கொன்னுறாரு. கத்தியால குத்தி கொன்னு நெருப்புல வீசி எறிஞ்சிட்டு அங்கிருந்து அந்த பட்டாளத்துல இருந்து அந்த இராணுவத்துல இருந்து வெளியில வர்றாரு. இவரை அந்த வெள்ளைக்கார மிலிட்ரி வந்து தேடிக்கிட்டு இருக்கு. இப்படி போயிட்டு இருக்க சொன்னா அவங்க கிட்ட இவர் மாட்டினாரா இல்லையா, எப்படி இவர் வந்து அதாவது ஈசனா இருந்தவர் எப்படி மில்லர் ஆனாரு, கேப்டன் மில்லரா எப்படி உருவெடுத்தாரு, தாடியோட பிரம்மாண்டமா வந்தாரு, அவங்க இவங்களை பிடிச்சாங்களா இல்லையா, அதுக்கப்புறம் கிராம மக்கள் அந்த கோயிலுக்குள்ள போனாங்களா இல்லையா, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த கேப்டன் மில்லர் படத்தோட ரெண்டு திரைக்கதை இருக்கு. இந்த ரெண்டு திரைக்கதை ஒரே மாதிரி தான் டிராவல் ஆகுது. அந்த திரைக்கதையில எல்லாம் எந்த விதமான குழப்பமும் இல்லை, திரைக்கதையா இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ் அவர்களுடைய பின்னணி இசை ரீ ரெக்கார்டிங் அவர் பாட்டுக்கு வாய்ச்சி தள்ளியிருக்காரு. ஓப்பனிங்ல இருந்து எண்டு வரைக்கும் டம டுமு டம டமு டடா டனா படா படா படாருன்னு பயங்கரமா வாய்ச்சிருக்காரு. அவருடைய பின்னணி இசை ஒரு சில இடங்கள்ல பிரம்மாண்டத்தை தருது, ஒரு சில இடங்கள்ல வந்து எரிச்சலை கொடுக்குது. என்னடா இது எல்லா இடத்துலயுமே இவர் வாய்ச்சிக்கிட்டு இருக்காரு, கொஞ்சம் கூட சைலண்ட் விடாம, நடிக்கிறவங்களுக்கு ஸ்கோப் கொடுக்காம, சினிமாட்டோகிராபிக்கு ஸ்கோப் கொடுக்காம, சண்டையை கவனிக்க விடாம இவருடைய பின்னணி இசை வந்து படம் பார்க்குற ஆடியன்ஸை வந்து, அதாவது என்ன வந்து டிஸ்டர்ப் பண்ணிருச்சு. நான் ஐமேக்ஸ் சென்னையில் ஐமேக்ஸ் தேட்டரில் தான் படத்தை பார்த்தேன். ஐமேக்ஸ் பிரம்மாண்டமாக இருக்குது. பட் இவருடைய பின்னணி இசை வந்து சில இடங்களில் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. விஷுவலை கவனிக்க விடலை, ஆக்ஷனை கவனிக்க விடலை. அதுக்கப்புறம் படத்தோட சண்டை காட்சிகள், இன்ட்ரோல் பிளாக்ல ஒரு பெரிய சண்டை இருக்கு, கிளைமேக்ஸ்ல ஒரு பெரிய சண்டை இருக்கு. இன்ட்ரோல் பிளாக் சண்டை கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் வருதுன்னு நினைக்கிறேன் படத்துல. அது ரொம்ப பிரம்மாண்டமா எடுத்திருக்காங்க, அது நல்லா இருக்கு. அப்புறம் கிளைமேக்ஸ்ல வரக்கூடிய சண்டை காட்சிகள் நல்லா இருக்கு. ஒளிப்பதிவு, சினிமாட்டோகிராஃபி அதுவும் நல்லா இருக்கு. படத்துல வந்து பாத்தீங்கன்னா வசனங்கள்னு வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுல வசனங்கள் இல்லை, ஒரு சில வசனங்கள் தான் இருக்கு. நீ யாருங்கிறத பொறுத்து தான் நான் யாருங்கிறது தெரியும், அந்த மாதிரி ஒரு சில வசனங்கள் தான் இருக்கு. மற்றபடி ஃபுல்லாவே வந்து ஆக்ஷன் ரியாக்ஷன் அந்த மாதிரி தான் படத்துல வந்து போகுது. முதல் பாதி திரைக்கதையும் லைட்டா போர் அடிக்கிற மாதிரி தான் போகுது. ஏன்னா ஒரே விஷயம் தான் ரிப்பீட் ஆகுது. அவங்கள இவங்க சுடுறாங்க, இவங்களை அவங்க சுடுறாங்க, இப்படி தான் போகுது. லவ் போர்ஷனும் பெரிய அளவுல இல்லை. செகண்ட் ஹாப்பும் இதே மாதிரி தான் சுட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. படம் கிளைமேக்ஸ் பக்கத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15-20 நிமிஷம் துப்பாக்கி சூடு நடக்குது. இவங்க அவங்கள சுடுறாங்க, அவங்க இவங்கள சுடுறாங்க. நிறைய குண்டுகள் துப்பாக்கிகள் வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய துணை நடிகர்களும் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. அதுக்கே நிறைய செலவாயிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். செட் ஒர்க் நல்லா இருக்கு. ராமலிங்கம் அவர்களுடைய set work, art direction நல்லா இருக்கு. ஓவராலாக பார்க்கும்போது இந்த கேப்டன் மில்லர் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மில்லர் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். படம் வந்து சிறிய அளவில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கேப்டன் மில்லரா பெரிய அளவில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் இல்லைன்னு தான் சொல்லணும். படம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக பார்க்கும்போது ஓகே, ஒரு தடவை பார்க்கலாம். அந்த சண்டை காட்சிகளுக்காக ஒரு தடவை பார்த்து ரசிக்கலாமே தவிர மற்றபடி ஆஹா ஓஹோ சூப்பர் அப்படின்னாலாம் நம்ம வந்து சொல்லிடவே முடியாது.
நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து ஒரு திரைப்பட விமர்சனம், இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.